ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் முதல் பகுதி. அத்தியாயம் சிவ விஷ்ணு அபேதம். குணங்கள் மூன்று விதம், சத்வம் ரஜஸ் தமஸ் என்பன அவை. சத்வம் என்பது சமநிலை, சாந்தம், அன்பு. அதன் நிறம் வெண்மை. வெள்ளை வெளையரென்று வஸ்துவை பார்த்தாலே மனசில் ஏற்படுகிற பரிசுத்த மலர்ச்சிதான் சத்வம். ரஜஸ் என்பது வேகம். அதில் நல்லது கெட்டது என்ற இரண்டும் கலந்திருக்கும். இதன் நிறம் சிகப்பு அல்லது செம்மஞ்சள். செக்கச்செவேல் என்று இருப்பதில் அழகும் உண்டு, கண்ணை குத்துகிற மாதிரி பயப்படுகிற தினுசும் உண்டு. உதய சூரியனையும் செம்பருத்தையும் பார்த்தால் சிவப்பே அழகாக இருக்கிறது. இரத்தத்தை பார்த்தால் பயமாக இருக்கிறது. தமஸ் என்பது முழுக்கவும் கெட்ட குணம். சோம்பல், தூக்கம் எல்லாம் இதை சேர்ந்தவை. இதன் நிறம் கருப்பு, அதாவது அஜ்ஞான இருள்மயமானது. சத்வ ரஜோ தமோ குணங்களில்தான் எல்லா மனிதர்களும் கட்டுண்டு கிடக்கிறோம். எல்லாம் ஒரே பரமாத்மாவிடம் இருந்து வந்ததால் சத்வம் ரஜஸ் தமஸ் எல்லாவற்றிற்கும் ரூபமாக பரமாத்மாவின் மூன்று மூர்த்தி பேதங்களை சொல்வார்கள். ஜனனம் என்பதில் நல்லதும் கெட்டதும் கலந்து இருக்கிறது. காம வேகத்தில்தான் பிறப்பு உண்டாகிறது. எனவே சிருஷ்டிக்கெல்லாம் காரணமாக இருக்கிற பிரம்மாவை பரமாத்மாவின் ரஜோகுணமூர்த்தி என்று வைத்தார்கள். அதில் யாருக்கும் அபிப்பிராய பேதமில்லை. பிரம்மா மஞ்சள் சிவப்பாக இருக்கிறவர். பரிபாலனம் செய்து சத்வகுணத்தால் நடப்பது மகா பாவம் செய்கிற நமக்கு ஒருவேளை சோறு பெறக்கூட லாய்க்கில்லை. அப்படி இருந்தும் ஈ இரும்பிலிருந்து சகல ஜீவராசிகளுக்கும் உணவு கிடைக்கும்படி செய்து ரட்சிப்பவர் மகாவிஷ்ணு. இவரை சத்வமூர்த்தி என்று வைத்தார்கள். சம்ஹாரம் என்பது அழிப்பது. அழிக்கிற குணம் தமசை சேர்ந்தது. இதனால்தான் சம்ஹாரமூர்த்தி ஆகிய சிவனை தமோமூர்த்தி என்கிறார்கள். இதிலிருந்துதான் சைவ வைஷ்ணவ பிணக்கு யாவும் வந்தது போலிருக்கிறது. மகாவிஷ்ணுவின் பரிபாலனத்தை சத்துவம் என்று சைவர்கள் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். இந்த நிலையற்ற இகலோக வாழ்க்கையை பரிபாலிப்பது என்பது மனிதனை விட மேலும் மேலும் அஜ்ஞானத்தில் தள்ளுகிற காரியம்தான். இதில் சத்துவமில்லை. சிவன்தான் அஜ்ஞானம் நீங்க ஞானோபதேசம் செய்கிறவர். இந்த ஞானோபதேசத்துக்கு பக்குவமாக இல்லாதவர்களை கூட இவர் பரம கிருபையோடு அவ்வப்போது கர்மக்கட்டிலிருந்து விடுவித்து ஓய்வு தருவதற்கே சம்ஹாரம் செய்கிறார். பிறவிகளுக்கு நடுவே சம்ஹாரத்தின் மூலம் விஸ்ராந்தி தருகிற கருணாமூர்த்தியே சிவபெருமான். இத்தொழில் தமசல்ல, சத்வமே. பரதெய்வமான பரமேஸ்வரன் ஆக்ஞைப்படிதான் விஷ்ணு பரிபாலனம் செய்கிறார் என்று சிவபக்திக்காரர்கள் சொல்கிறார்கள்.
வைஷ்ணவர்களோ மகாவிஷ்ணு இந்த உலகத்தை பரிபாலனம் பண்ணுவார், ஆனால் அது மட்டுமில்லை, அவரே பரமபதமான மோட்சமும் தருவார், அவரே முழுமுதற் கடவுள், பரமசிவன் அவருக்கு கீழ்ப்பட்டுதான் சம்ஹாரம் செய்கிறார் என்கிறார்கள். ஸ்ரீ ஆதிசங்கர் பகவத்பாதர்களின் சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிற நாம் எல்லோரும் சைவரும் அல்ல, வைஷ்ணவரும் அல்ல. நமக்கு ஸ்மார்த்தர் என்று பெயர். ஸ்மிருதிகள் என்கிற தர்மசாஸ்திரங்கள் சொல்வதை அனுசரிக்கிறவர்களே ஸ்மார்த்தர்கள். நமக்கு சிவன், விஷ்ணு இன்னும் மீதமுள்ள எல்லா தெய்வமுமே ஒரே பரமாத்மாவின் வெவ்வேறு ரூபங்கள்தான். இதில் ஏற்றத்தாழ்வே இல்லை. இப்படி நாம் சொன்னால் மற்றவர்கள் விடுவார்களா? தங்கள் தங்கள் தெய்வத்தின் தொழிலை சொல்லி இதுதானே சத்வமூர்த்தி என்று கேட்கிறார்கள். சத்வமூர்த்தியை தான் வழிபட வேண்டும். இதனால்தான் இரு கட்சிக்காரர்களும் ஏகமனதாக ரஜோகுணமூர்த்தியை மூர்த்தி என்று வைத்துவிட்டு பிரம்மாவுக்கு கோவிலோ வழிபாடோ இல்லை. நாம் நடுநிலை நின்று யோசித்து பார்ப்போம். பிரம்மாவின் தொழில் ரஜஸ், நிறமும் ரஜஸ். அவர் வசிக்கிற தாமரையும் சிவப்பாக ரஜோ சம்பந்தமாகவே இருக்கிறது. ஆனால் சிவனையும் விஷ்ணுவையும் பாருங்கள். பரிபாலனம் என்கிற சத்வ தொழிலை மட்டும் செய்கிற விஷ்ணு வெளுப்பாகத்தானே இருக்க வேண்டும். ஆனால் அவரோ கரியவராக இருக்கிறார். இது தமசின் நிறம். அதோடு கூட இவர் ஆதிசேஷன் மேல் நீள நெடுகப்படுத்து கொண்டு எப்போது பார்த்தாலும் தூங்கிக் கொண்டிருக்கிறார். தூக்கமும் தமசைச் சேர்ந்ததுதான். சிவனை பார்ப்போம். அழிவு என்கிற தமோகுண தொழிலை செய்கிற இவர் கருப்பாக இல்லை. சுத்த ஸ்படிக சங்கோசம் என்கிறபடி சுத்த சத்வ வெள்ளையாயிருக்கிறார். இவர் இருக்கிற பனிமலையின் கைலாசமும் அப்படியே தான் இருக்கிறது. விபூதி பூச்சு, ரிஷப வாகனம் எல்லாம் ஒரே வெளுப்பு. இவர் தூங்கவில்லை. ஒன்று சாந்த தட்சிணாமூர்த்தியாக இருக்கிறார், அல்லது நடராஜனாக ஆனந்த கூத்தாடுகிறார். இதெல்லாம் சத்துவமாகவே தெரிகிறது. இதிலிருந்து என்ன ஏற்படுகிறது? சிவனும் விஷ்ணுவும் தனித்தனியாக சத்வமூர்த்தி தமோமூர்த்தி என்று பிரிந்திருக்கவில்லை. இருவரிடமும் சத்வம் தமஸ் இரண்டும் கலந்திருக்கின்றன. ஒருவர் ரூபத்தில் தமஸ், காரியத்தில் சத்வம். இன்னொருத்தர் ரூபத்தில் சத்வம், காரியத்தில் தமஸ். காரிய சத்வத்தை வைத்து வைஷ்ணவர் விஷ்ணுவை வணங்குகிறார்கள். ஸ்வரூப சத்வத்தால் சைவர்கள் சிவனையே தெய்வமாக கொண்டாடுகிறார்கள். பட்சபாதம் இல்லாமல் யோசித்தால் இரு குணங்களும் இரு மூர்த்திகளிடம் கலந்திருப்பதால் சாராம்சத்தில் இரண்டும் ஒன்றே என்று தெரியலாம். இரண்டையும் அன்போடு பக்தி செலுத்தி வழிபடலாம். இத்தோடு சிவ விஷ்ணு அபேதம் என்ற இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.